வணக்கம். இந்த ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம மத்தேயு எழுதின நற்செய்தியில அந்த 5ஆம் அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச பகுதி, மலைப்பிரசங்கம்னு சொல்வாங்க. ரொம்ப சவால் நிறைஞ்ச போதனைகளும் இதுல இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, இதுல இருக்கிற முக்கியமான சாராம்சம் என்ன, அது உங்களுக்கு எப்படி பயன்படலாம்னு புரிஞ்சுக்கிறது தான். சரி, நேரடியா விஷயத்துக்கு வருவோம். இந்த அதிகாரம் அந்த பாக்கியவான்கள் பத்தின ஒரு லிஸ்டோட தொடங்குது இல்லையா? ஆவியில எளிமையுள்ளவங்க, துயரப்படுறவங்க பாக்கியவான்கள் அப்படின்னு போகுது.
ஆமா, இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, உலகம் பொதுவா எதை பெருசா நினைக்குதோ அதுக்கு நேர்மாறான குணங்கள் உள்ளவங்கள தான் இங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, பாக்கியவான்கள்னு சொல்றாரு. அதாவது அகந்தை இல்லாம இருக்கிறது, துக்கப்படுறது, சாந்தமா இருக்கிறது, நீதிக்காக பசியும் தாகமுமா இருக்கிறது, இரக்கமா இருக்கிறது, இதயத்துல சுத்தமா இருக்கிறது, சமாதானம் பண்றது, அப்புறம் நீதிக்காக கஷ்டப்படுறது. இது எல்லாத்துக்கும் பரலோக ராஜ்யம், ஆறுதல், பூமியை சுதந்திரிக்கிறதுன்னு பெரிய பெரிய பலன்கள் சொல்லப்படுது. இது உலகத்தோட கணக்குக்கு இது சுத்தமா வேற ஒரு லெவல்ல இருக்கு.
ஓ, அப்ப மகிழ்ச்சிங்கிறது வெளியில இருக்கிற வெற்றி வசதியில இல்ல, நம்மளோட உள்நிலை, கடவுள் கூட இருக்கிற உறவுல தான் இருக்குங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட் மாதிரி தெரியுது. சரி, அடுத்த ஒரு சீஷர்களை பூமியின் உப்பு, உலகின் ஒளி அப்படின்னு சொல்றாரே, அதுக்கு என்ன அர்த்தம்?
அது அவங்களோட இம்பாக்ட் பத்தினது. வசனம் 13ல பாத்தீங்கன்னா, உப்பு சாரம் போயிட்டா எதுக்குமே உதவாதுன்னு ஒரு எச்சரிக்கை இருக்கு. அதாவது அவங்க கிட்ட இருக்கிற அந்த தனித்தன்மை, அந்த நல்ல இன்ஃப்ளூயன்ஸ், அதை இழக்க கூடாது.
சரி.
அதே மாதிரி ஒளியை யாரும் மறைச்சு வைக்க மாட்டாங்க இல்லையா? வசனம் 14, 15ல சொல்ற மாதிரி அவங்களோட நல்ல செயல்கள் வசனம் 16 படி மத்தவங்களுக்கு தெரியணும். அது தேவனுக்கு மகிமை கொண்டு வரணும். முக்கியமா இதுல என்னன்னா, அவங்களோட நம்பிக்கைங்கிறது சும்மா மனசுக்குள்ள வச்சுக்கிறது இல்ல, அது வெளியில தெரியற ஒரு சாட்சியா இருக்கணும்.
ஆக நம்பிக்கை செயல்ல தெரியணும், அது மத்தவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா வெளிச்சமா இருக்கணும்னு சொல்றாரு. சரி, தொடர்ந்து இயேசு பழைய ஏற்பாட்டு சட்டத்தை பத்தி பேசுறாரு. அழிக்கிறதுக்கு வரல, நிறைவேற்றத்தான் வந்தேன் அப்படிங்கிறாரு. இது ஒரு முக்கியமான கருத்து இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. இது நம்ம பெரிய கான்டெக்ஸ்ட்ல பார்க்கணும். அவர் சட்டத்தோட எழுத்த மட்டும் பார்க்கல, அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான நோக்கத்தை பாக்குறாரு. சும்மா வெளியில செய்யற செயல்கள் மட்டும் போதாது, நம்ம உள் நோக்கம், நம்ம இதயத்தோட நிலை ரொம்ப முக்கியம்னு அழுத்தமா சொல்றாரு. அதனாலதான் பரிசேயர் வேதபாரகரோட நீதியை விட உங்க நீதி அதிகமா இருக்கணும்னு சொல்றாரு.
இது சும்மா ரூல்ஸ் ஃபாலோ பண்றதை தாண்டி ஒரு ஆழமான மொராலிட்டி பத்தி பேசுது.
அப்போ இதுல முக்கியமா நம்ம கத்துக்க வேண்டியது ரூல்ஸ ஃபாலோ பண்றதை விட அதுக்கு பின்னால இருக்கிற தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு இதயபூர்வமா வாழணுங்கிறது தான். இத விளக்குறதுக்கு சில உதாரணங்களும் சொல்றாருல்ல, கோவம், இச்சை பத்தி.
ஆமா ஆமா, அதுதான் இந்த போதனையோட ஒரு மையப்புள்ளினே சொல்லலாம். கொலை செய்யாதேன்ற பழைய கட்டளை எல்லாருக்கும் தெரியும். ஆனா இயேசு என்ன சொல்றாருன்னா, சகோதரன் மேல கோவப்பட்டாலே அது நியாய தீர்ப்புக்கு சமம்ங்கிறாரு. வசனம் 22.
ஓ, அப்படியா?
அதே மாதிரி விபச்சாரம் செய்யாதேங்கிற கட்டளைய எடுத்துக்கிட்டு ஒரு பெண்ண இச்சையோட பார்த்தாலே அது இதயத்துல விபச்சாரம் செஞ்ச மாதிரிதான்னு சொல்றாரு. வசனம் 28. இது செயல இருந்து நோக்கத்துக்கு, வெளியில இருந்து உள்ளுக்கு கவனத்தை திருப்புது. இது ஒரு ரொம்ப ரொம்ப உயர்ந்த தரம்.
நிச்சயமா இது யோசிக்க வைக்குது. வெறும் செயலை மட்டும் கண்ட்ரோல் பண்றது பத்தாது, எண்ணங்களையும் கட்டுப்படுத்தணுங்கிறது பெரிய சவால் தான். விவாகரத்து, சத்தியம் பண்றது, இதுலயும் இதே மாதிரி கடுமையான நிலைப்பாடு தெரியுது. ஆம்னா ஆம், இல்லைனா இல்லைன்னு சிம்பிளா முடிக்கிறாரு.
சரிதான். அது மட்டுமல்ல, பழிவாங்குற எண்ணத்தை மொத்தமா அவர் நிராகரிக்கிறாரு. கண்ணுக்கு கண்டுன்னு அந்த பழைய நியாயத்தை சொல்லிட்டு அதுக்கு பதிலா தீமையை எதிர்க்கவே வேண்டான்னு சொல்றாரு. வலது கண்ணத்துல அரைஞ்சா மறுகணத்தையும் காட்ட சொல்றது. ஒரு மைல் தூரம் வர சொன்னா 2 மைல் போக சொல்றது. இது எல்லாமே தீமையை நன்மையால ஜெயிக்கிற ஒரு புது வழிய காட்டுது.
இது ஒரு மாதிரி அகிம்சைன்னு சொல்லலாமா, இல்ல தீமையை எதிர்கொள்ற ஒரு வித்தியாசமான ஒரு அப்ரோச். இது எல்லாத்தை விட உச்சமா எதிரிகளை நேசிக்கணும், துன்பப்படுத்துறவங்களுக்காக ஜெபம் பண்ணணும்னு சொல்றாரு. இது நிஜமாவே புரட்சிகரமா இருக்கு.
ஆமா, இதுதான் இந்த போதனைகளோட கிளைமேக்ஸ்னே சொல்லலாம். எல்லார் மேலையும், அதாவது நல்லவங்க கெட்டவங்கன்னு பார்க்காம அன்பு காட்டுற பரலோக பிதாவ மாதிரி வசனம் 45 நீங்களும் பூரணரா இருக்கணும், வசனம் 48 அப்படிங்கறத அந்த அழைப்பு. இது மனுஷ இயல்புக்கு ரொம்ப சவாலானதுதான். ஆனா இதுதான் அவர் காட்டுற அந்த ஐடியல், எந்த பாகுபாடும் இல்லாத ஒரு தெய்வீகமான அன்பு.
ஆக மத்தேயு 5 நாம மொத்தமா பார்க்கும்போது இது வெறும் சட்ட திட்டங்களோட பட்டியல் இல்ல. இது நம்ம இதயம், நம்ம நோட்டம், நம்ம உறவுகள், இது எல்லாத்துலயும் ஒரு முழுமையான மாற்றத்தை கேக்குது. மேலோட்டமான மதச் செயல்களை தாண்டி உள்ளுக்குள்ள நடக்க வேண்டிய மாற்றத்தை வலியுறுத்துற ஒரு உயர்வான ஆனா சவாலான வாழ்க்கை முறைக்கான அழைப்பு இது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த போதனைகள் உங்க அன்றாட வாழ்க்கையில, குறிப்பா உறவுகள்ல ஏதாவது கருத்து வேறுபாடு வரும்போது, சோதனைகள் வரும்போது எப்படி பொருந்தும்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். கோபத்தை கட்டுப்படுத்துறது, மன்னிக்கிறது, நேர்மையா இருக்கிறது, பழி வாங்காம இருக்கிறது, கஷ்டமான மனுஷங்க கிட்டயும் அன்பு காட்டுறது, இது எல்லாமே பிராக்டிக்கல் சேலஞ்சஸ் தான்.
சரி, கேக்குறவங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. இந்த அதிகாரத்துல எவ்வளவு விஷயம் பார்த்தோம்ல, இதுல எது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப பெரிய சவாலா தோணுது? இல்ல எது உங்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்குன்னு தோணுது? ஒருவேளை அது கோபத்தை கட்டுப்படுத்துறதா இருக்கலாம், இல்ல எதிரிகளை நேசிக்கிறதா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் அதை உங்க வாழ்க்கையில செயல்படுத்துறதுக்கு ஒரு சின்ன முதல் படியா நீங்க என்ன செய்ய முடியும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.